Welcome to gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரெண்டு வகையான கம்போஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள், வீடியோ பாருங்கள், சரியா? அப்புறம் நம்ம வந்து அன்றைக்கி வந்து ரோஜாப்பூ செடி வந்து கொஞ்சம் எண்ணெயில் வச்சோம்ல, ரொம்ப வெயில் தாக்கமாக இருக்குன்னா இப்போ அந்த ஒரு ரோஜா பூ பற்றியெல்லாம் நல்லா சிலு சிலு நல்லாவே எப்பவும் போல் நல்லாவே மலர்ந்துருக்காங்க. இதுதான் ரீசன், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நர்சரியில் வேண்ட அந்த மல்லிகைப்பூ வந்து இப்போ தான் நம்மளுக்கு நல்லா பெரிய செடியாக போய் முட்டு இருக்குது. இது பார்க்கல ஒரு லேயர் எக்ஸ்ட்ரா இருக்குது மல்லிகைப்பூ செடியிலே, ஒரு லேயர் எக்ஸ்ட்ரா இருக்குது மல்லிகைப்பூவில். அப்போ இது வந்து ஒரு அடுக்கு மல்லி ஜாதியாக என்னென்னு தெரியலப்பா எனக்கு, சரியா? ஆனால் இது கொஞ்சம் கொடி கொடியாக வர வருது. அதெல்லாம் நல்லாவே நம்ம ஒடிச்சு விட்றோம். பூ எடுத்ததோடய நம்ம வந்து அதை வந்து நல்லாவே கொஞ்சம் ஒடிச்சு விட்றணும். கையிலே ஒடிச்சாலே போதும். அந்த இலை கண்ணுக்குள்ளே இருந்து நம்மளுக்கு வந்து 2-3 துளிர்கள் வரும். அதுலேருந்து நம்மளுக்கு வந்து முட்டுக்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி தான் நம்ம செடிகளை மல்லிகைப்பூ செடிகளை பெருசாக்கணும். கனகாமர பூவே நம்ம வந்து எடுத்துடணும். அந்த பூத்த பிறகு அதை அப்படியே அந்த விதைக்கிட்டால அப்படியே கிள்ளி விட்டுறணும். அப்போ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு துளிர் வரும். மல்லிகைப்பூ எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி கனகாமரத்தையும் செஞ்சுக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கனகாமர பூக்கள் வந்து நிறையாவே நம்மளுக்கு பூக்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, மல்லிகைப்பூவே நல்லாவே பூவை எடுத்துகிட்டு நல்லா கிள்ளி விட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு ஒரு ஒரு வீட்லேயும் வந்து முடக்கத்தான் வந்து கீரை வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். இது வந்து மூட்டு வலிக்கு நல்லா சரியாகுதுப்பா. மூட்டு வலி, இது கால் வலி, இடுப்பு வலிக்காரவங்க வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு புடி அளவுக்கு இந்த மாதிரி முடக்கத்தான் கீரையை நீங்கள் ஒரு புடி எடுத்து நல்லா கழுவிட்டு தோசை மாவில் அரைச்சி நீங்கள் ஒரு 4 தோசை வரைக்கும் இந்த ஒரு புடியோட முடக்கத்தான் கீரை சரியாக வரும். 4 சப்பாத்திக்கு செய்யலாம், 4 தோசைக்கு செய்யலாம். அப்போ செஞ்சு பாருங்கள். ஓகேயா, அடுத்த டிப்புல போகலாமா? நம்ம இருக்க மண் கலக்கும் போது அடியில் வந்து மண் வச்சிடணும், சரியா? மண்ணை கலந்து தான் நான் வச்சுருக்கிறேன், அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். செடி நடும்போது அதோட காஞ்ச இலைகள் கொஞ்சம் வைங்க. இது வந்து நம்ம வந்து தூக்குறது கொஞ்சம் கணம் கொஞ்சம் லேசாக இருக்கும். நம்ம வந்துட்டு தூக்கி நகட்டி வைக்கும்போது நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கணம் வேண்டாம் அப்படின்னா இலைகளை கொஞ்சம் வச்சிடணும். நல்லா ஒரு 3 புடி இல்லை 2 புடி அளவுக்கு மா இலை, நெல்லி இலை, வாழை இலை, என்ன இலை இருக்கோ காஞ்சி போய் வைங்க. அதோட சேர்த்து வேப்பலோடைய பட்டை இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். அதோட சேர்த்து வேப்பம் பட்டை வச்சாச்சு. வேப்பம் விதை வச்சா கூட ஓகே தான். இது வந்து பூச்சி தாக்கலை தடுக்கும். அப்புறம் மேலே மண்ணு போட்டு மறு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தொழு உரம் போடுங்க.
மாட்டுச்சாணம் மக்குனது, தொழு உரம் அதுகளை கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு எப்சம் சால்ட்டு கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஜாடிக்கு போடுங்களேன். ஒரு தொட்டிக்கு போட்டுட்டு அவ்வளோதான். மக்கின உரங்களை போட்டுக்கிறோங்க. மக்கின உரம்னா இந்த தொழு உரம் போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி வச்சுருங்கப்பா. இதோட நீங்கள் ஒரு வாரம் தண்ணியை தெளிச்சு தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் செடி வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து நடுங்களேன். உங்களுக்கு செடிகள் பூக்கள் செடி நல்லாவே நல்லாவே பூக்கும். அதுக்கப்புறம் செடி வச்ச பிறகு இந்த மண்ணை வந்து மறுபடியும் இங்கே போட்டுக்கலாம். மண்ணை எல்லாமே கலந்தாச்சு. ஆற்று மண் எல்லா மண்ணும் கலந்தது தான் நான் அள்ளி வச்சுருக்கிறேன். ஓகே, ஏற்கனவே உங்களுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதை தான் நான் இப்போ இப்படி செய்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம செடி வாங்கிட்டு வந்து வச்சிட வீட்டிலே வச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் இதை நட்டுக்கரலாம், உடனே வைக்க வேண்டாம். வெளியில் இந்த நத்தைக்கு பயந்துக்கிட்டு தான் நான் வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஜாடியை எடுத்துகிட்டு வந்து இந்த தண்டு பசலிக்கீரை, அதாவது பசலிக்கீரை எல்லாத்தையுமே நான் வச்சேன். இது வந்து பசலிக்கீரை, அதை வந்து நல்லா விருப்பமாக அது வந்து நத்தை வந்து என்ன செய்யுது, அப்படியே தோலை உரிச்சு விட்டுட்டு போயிடுது. இங்கே வச்சு ஒரு நத்தை வந்துருச்சுப்பா. அதோட காலைல பார்த்துட்டு எடுத்து போட்டேன். அது வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னா, இது அந்த வாயை கொண்டு போய் அப்படியே அந்த தண்டில் கொண்டு போய் வச்சிருது, வச்சு அப்படியே உரிச்சிடுறாங்க. ஓகேயா, அதோட எடுத்து தூக்கி போட்டிருக்கு. நான் தூக்கி போட்டு இது வரைக்கும் மறுபடியும் நத்தை வரலை. இப்போ நல்லாவே தளைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அப்படியே தண்டில் உட்காந்து அப்படியே உரிக்கிறாங்கப்பா அதை. இப்போ வாங்க நம்ம 2 வாரத்துக்குள்ளே கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா. நம்ம போடுற பொருளை வச்சு நம்மளுக்கு கம்போஸ்ட் ரெடி பண்ண முடியும். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஐஸ் கொத்தாக தான் எடுத்துருக்கிறேன். கீழெல்லாம் நல்லா ஓட்டை போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கிறங்க. சின்ன தொட்டிகள் ஜாடிகள் இருந்தாலும் ஓகே தான். பிளாஸ்டிக் கப்பாக இருந்தால் கூட நீங்கள் அதில் ஓட்டை போட்டு வச்சுக்கிறலாம். பிளாஸ்டிக் பேக்காக இருந்தால் கூட நீங்கள் ஓட்டை போட்டு வச்சுக்கிறலாம். முதல் லேயர் வந்து நம்ம வந்து மண் போடணும். ஓகே, இது வந்து கரெக்டாக எனக்கு 2 வாரத்தில் மக்கிரும். அது இலை போடுறதுனால எனக்கு 2 வாரத்தில் மக்குது, இல்லைன்னா எனக்கு ஒரு வாரத்துலேயே இது மக்கிரும். நான் போடுற பொருள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு லேயர் போட்டாச்சா, ரெண்டாவது லேயர் வந்து இலை. நம்ம வீட்டில் இருக்கிற மா இலை, பலா இலை, நெல்லிக்காய் இலை, என்ன இலைகளையும் காஞ்ச இலைகளை முக்கியமாக போடுங்க. அதுக்கப்புறம் பழத்தோல், டீ தூள். நம்ம கடை வச்சுருக்கனால நம்மளுக்கு இந்த பொருள் வந்து நான் வந்து கடைக்கு போனதுனால எடுத்துகிட்டு வந்தேன்ப்பா. இல்லைன்னா நான் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. நான் வந்து கடைக்கு போகிறதுனால நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கம்போஸ்ட் போடணும் அப்படின்ட்டு. டீ தூள், பழத்தோலுக, பழ ஜூஸ் அரைச்ச சக்கை எல்லாத்தையும் போட்டாச்சு ஒரு லேயர். ஓகேயா, ஆனால் இதை நான் வந்து காய வைக்கலை, கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. அதுக்கு மேலே நல்லா மண் போட்டுருங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம கடை பக்கத்து கடைக்காரவங்க வந்து பழம்பொரி விற்பாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு கூனி ஒரு சாக்கு வாழைப்பழ தோல் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து ஒரு லேயர் போட்டாச்சு. அவங்க பழம்பொரி விற்கிறவங்க அவங்ககிட்ட இருந்து நான் வந்து வாழைப்பழ தோல் வாங்கிட்டு வந்தேன்ப்பா. வாழைப்பழ தோலுக்கு பதிலாக நீங்கள் வேறு எதுவும் போடல. இது பூக்கள் செடிகளுக்கெல்லாம் போட்டிங்கன்னா நல்லாவே பூக்கும். ரோஜாப் செடி, மல்லிகைப்பூ செடியெலாம் நல்லாவே பூக்கும். ஓகேயா, அதோட மண்ணூர் லேயர் வந்து பழ சக்கையை போட்டாச்சு.
வெறும் சக்கை தான் போட்டாச்சு. இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம என்ன செய்யணும், மண்ணும் போடணும். மண்ணும் போட்டு ஏதாவது புளிச்சது, தயிர் புளிச்சதா, இல்லைண்டா கழனி தண்ணீர் புளிச்சதா, சோறு வடித்த தண்ணி புளிச்சதா, கஞ்சி தண்ணி புளிச்சதா, புளிச்ச மாவு புளிச்சதா, எதாக இருந்தாலும் சரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை லேசாக தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டு மூடி வச்சுருங்க, போதும். இது கரெக்டாக நம்மளுக்கு 2 வாரத்தில் நம்மளுக்கு கம்போஸ்ட் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். நீங்கள் சின்னதாக கொஞ்சோண்டு செய்கிறனாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. டைம் இருந்து உங்களுக்கு இடம் வசதி இருந்தால் தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கிறங்க. இதை கார்டனுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறலாம். அப்போ நம்ம செடிகள் நல்லாவே இருக்கும். சின்ன ஜாடியில் இருந்தால் கூட இது வந்து எண்ணெய் கேனில் ஓட்டை போட்டு வச்சது, அதில் கூட நீங்கள் இதே மாதிரியே லேயர் வச்சு வச்சு போடணும். இப்போ நான் வந்து சின்ன பெயிண்ட் வலி இருக்குது பாருங்கள், அதில் ஓட்டை தான் போட்டிருக்கு. எல்லாத்துலேயும் மொத்தத்தில் ஓட்டை போட்டுறணும். ஓகேயா? ஒரு லேயர் வந்து மண், ரெண்டாவது லேயர் வந்து இதுக்கு வந்து நான் வந்து இலை போட்டுட்டு மூணாவது லேயர் வந்து வாழைப்பழத்தோல் வைக்கிறேன். அப்படி மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பழ சக்கை இதை வந்து நல்லா மக்கிட்டாலே நம்ம கரெக்டாக ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் உங்களுக்கு நல்லா மக்கிரும். மக்கிட்டாலே நீங்கள் என்ன செய்யலாம், அதுலேயே நீங்கள் செடிகளை நட்டுறலாம். இது நம்ம வந்து ரொம்ப ஹெவியான இது எதுவுமே போடலையே, அதனால் நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் செடிகளை வாங்கி நீங்கள் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து காஞ்ச இலையை போடுறோம். இலையை போட்டு அது மேலே வந்து லைட்டாக வாழைப்பழத்தோல் இந்த மாதிரி நல்லா அமுக்கி அமுக்கி வச்சு போடுங்க. ஏன்னா அது வந்து மக்க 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 நம்மளுக்கு கீழே போகும். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கீழே நம்மளுக்கு வடியும்ல, அதில் வந்து ஏதாவது ஒரு தட்டு மாதிரி போட்டு அது மேலே வச்சுருங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஜாடி மண்ணில் வந்து தூக்கி வச்சுருங்க. அப்போ அந்த தண்ணி வந்து அந்த லிக்யூட் இறங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுவும் நல்லாவே உரம் தானே. பழ சக்கையை போட்டு கடைசி லேயர் வந்து நம்ம வந்து மண்ணு போட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேயா? இன்றைக்கி இந்த வேலையை பார்த்தாச்சு. நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி ஜாடிகளில் போட்டு வச்சுக்கிறலாம் உங்களுக்கு தேவைக்கு. இது ஈஸியாக சின்னாங்க உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு மக்கிரும். கம்போஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஓகேயா? சின்ன ஜாடி சின்ன வாளி இருந்தால் கூட ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் கிணறு இருந்தாலும் ஓட்டை போட்டு வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சு நீங்கள் போட்டுக்கிறலாம். இந்த பதிவு ரொம்ப பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுக்குறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.